Trump காசாவை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிட்டார். இதுதான் இன்னைக்கு ஒரு பெரும் பரபரப்பு. என்னடா பனாமா போனாங்க, கிரீன்லாந்து போனாங்க, இப்ப காசா பகுதிக்குள்ளேயும் வந்துட்டாங்களே அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஷாக். இந்த ஷாக்கோட ரியாக்ஷன் கொடுக்க கூட பெரிய அளவுல யாருக்கு டைம் கிடைக்கல. ஏன் அப்படின்னா, இதை இப்ப அவர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு. அங்க உள்ள ஒரு 15 லட்சம் பேரை ஜோர்டான் எடுத்துக்க, எகிப்து எடுத்துக்க அப்படின்னு லிஸ்ட் போட்டு இவரே பிரிச்சு விட்டாரு. அவன்லாம் அதுக்கு பதிலே சொல்லலை. டேய், அங்க முழு யுத்தம் நடத்தும் போது கூட நாங்க எல்லைகளை மூடி வச்சிருக்கோம், இப்ப வந்து இவ்வளவு லட்சத்தை எடுத்துக்க, வீடு கட்டி கொடுக்கு அப்படின்னு சொல்றியே அப்படின்னா, நான் எங்க வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன், நீ எடுத்துக்க, வீடு கட்டுற செலவெல்லாம் சவுதி போன்ற நாடுகள் தரும் அப்படின்னு அடுத்த ஸ்டேட்மெண்ட். இதை கேட்கவும் அதிர்ச்சி, சவுதிக்கு அதிர்ச்சி. டேய், அவனுங்களை வெளியேற்றுறக்கே நான் ஒத்துக்க போறதில்ல, வெளியேற்றி நானே காசு போட்டு வீடு கட்டி கொடுக்க, என்ன மெக்சிகோல செவுரு கட்டுற மாதிரி நினைச்சிட்டானா இந்த ஆளு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அதிர்ச்சி. 2 நாள் பேசாம இருந்துட்டாங்க. சரி, ஏதோ சொல்றாரு, பிரஸ்ஸை பார்த்து தானே சொல்றாரு, அவர் என்ன வெள்ளை மாளிகையில உட்காந்து கையெழுத்தா போட்டாரு அப்படின்னு. ஆனா இப்ப அதுக்கான ஏற்பாடை நோக்கி தீவிரமா போயிட்டாரு. காசாக்குள்ள அமெரிக்க ராணுவம் போகும் அப்படின்ட்டாரு. இஸ்ரேலோட ராணுவம் IDF அங்க இருக்கும் அப்படின்னு சொன்னப்போ ஊர் உலகம் பூரா எதிர்ப்பு. உண்மையை சொல்லப்போனா IDF அங்க இருக்க இருக்க பிரச்சனை ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும்டா, உங்களால பிரச்சனையில இருந்து மீள முடியாதுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இப்ப அமெரிக்க ராணுவம் அங்க போய் உட்கார்ந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறதான். அமெரிக்க ராணுவம் உட்கார்ந்தாலும் அதே தியரி வேலை செய்யும். ஆனா எவ்வளவு நாட்களுக்கு அப்படிங்கிறது இருக்கு. IDF ஓட ஆள் பலம் அப்படிங்கிறது கம்மி, நாட்கள் ரொம்ப தூரம் இழுக்க முடியாது. அதே சமயம் அமெரிக்காவோட இராணுவ பலம் அப்படிங்கிறது கூட, ஆள் பலமும் கூட. அமெரிக்கானாலே எல்லாம் கூட தான், நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் உண்மை. அதுக்கு அடுத்த இடங்கள் தான். ஆனா இவர்கள் நாட்கள் இழுத்து தெரிச்சு ஓடி வரலாம். ஆப்கானிஸ்தான்ல எல்லாம் நடந்துச்சுல, அந்த மாதிரி தெரிச்சு ஓடி வரலாம். நிலப்பரப்போட சைஸே வேற, தன்மையே வேற, அது ஒரு பக்கம். இருந்தாலும் நாட்கள் இழுக்க இழுக்க காசா பகுதிகளில் உயிர் சேதாரம் அப்படிங்கிறது ஜாஸ்தி. ஒரு ஸ்டேஜில் அரசியலே மாறி போயிரும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அமெரிக்க படைகளை எதிர்த்து சண்டை போடணும் அப்படின்னா அதுக்கான உதவிகள் எங்க இருந்து வரும்? எல்லைகள் பூரா சீல், எப்படி வரும்? கொடுக்கறது யாரு? கொடுக்கறவனை இவன் சும்மா விடுவானா? இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு. எல்லாருமே அமைதி. ஆனா ஒட்டுமொத்த அந்த அரபு கூட்டத்துக்கும் முடிசூடா மன்னன் நான் தான் அப்படின்னு சொல்ற சவுதியும் அமைதி. அமெரிக்கா விடுறதில்ல, ட்ரம்ப் விடுறதில்ல. நான் சொன்னா சவுதியோட பட்டத்து இளவரசர் கேட்டுக்குவார்ப்பா அப்படின்னு சொல்லி அதையும் போற போக்குல அடிச்சு விட்டாரு. அவரு உடனே நான் கேட்டுக்கிறதுலாம் உண்மைதான், அதுக்குன்னு பாலஸ்தீன் விவகாரத்துல எல்லாம் நான் ஒன்றும் வாய் திறக்கலையே அப்படின்னு சொல்லி கையை தூக்கிட்டாரு. இப்படி ஒட்டுமொத்த கூட்டத்துக்கு அதிர்ச்சியை கொடுத்துட்டாரு. இந்த பக்கம் இஸ்ரேல் நெத்தன்யாகு பெரிய அளவு ஒரு குஷியில தான் இருக்கார்கள். இதுல ரொம்ப முக்கியமா உன்னிப்பா பார்க்க வேண்டியது, காசா யுத்தத்தை நிறுத்துறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். சத்தியமா செஞ்சுட்டாரு.
பைடன் நிர்வாகம் நிறுத்துறேன் நிறுத்துறேன்னு சொல்லி இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதான் பெரும் குற்றஞ்சாட்டு. இதுக்கான வாக்கு பெரிய அளவில் அமெரிக்கால ட்ரம்ப்புக்கு விழுந்துச்சு. அவர் சொன்ன மாதிரியே ஆயுதங்கள் கொடுக்க மாட்டேன், யுத்தத்தை முடிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி இங்கே சொன்னாரு. அங்க நீ யுத்தத்தை முடிக்கல நரகத்தை பார்த்துருவ அப்படின்னு சொல்லி காசால உள்ள ஹமாஸை மிரட்டி வழி கொண்டு வந்து யுத்தத்தை முடிச்சார். அவர் சொன்ன மாதிரியே யுத்தத்தை முடிச்சிட்டாரு. அவர் அதுக்கு முன்னாடி சொன்ன இன்னொரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? இஸ்ரேல் சின்னதா இருக்கு, இஸ்ரேலை கிரேட்டர் இஸ்ரேலா மாத்துவோம் அப்படின்னாரு. மனுஷன் அதை நோக்கி இறங்கிட்டாரு. இவர் எங்கெல்லாம் என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்காரோ அந்த ஒன்னையும் அவர் மறக்கிறது இல்லை. அதை நோக்கிய ஒர்க் ஷாட் போட்டு ஒரு ரோட் மேப் போட்டு சல்லுன்னு அவர் பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆப்போசிட்ல தான் திணற ஆரம்பிச்சிடுறார்கள். இப்ப அவர் எலெக்ஷன்ல சொன்னதை நிறைவேற்றிட்டார் அப்படின்னு காசால ஒரு சந்தோஷம், காசாவோட லாபி குழுக்கள் அமெரிக்காவுக்குள்ள சந்தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், அதுக்கு முன்னாடி மனுஷன் சொன்ன கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாரு. டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் செய்யறத பூரா ஏற்கனவே சொல்லிட்டு செய்யற ஆள். ஏன் நான் இதை செய்ய போறேன், முடிஞ்சா தப்பிச்சுக்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை நான் செய்ய போறேன், ஒழுங்கா வந்து முந்திய சரண்டர் ஆயிக்கன்னு எடுத்துக்கலாம். அப்படி அவர் ட்ரம்ப் 2.0ல கையில் எடுத்த விவகாரம் எதுவும் பேக் ஃபயர் ஆகலை இதுவரையும். கனடா சரண்டர் ஆயிருச்சு, மெக்சிகோ சரண்டர் ஆயிருச்சு, சீனா பதிலுக்கு டாரிஃபை போட்டு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு தடை போட்டு இருள முழுகுச்சு சீனா. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவோட தடைகள்லாம் மெல்ல மெல்ல நீக்குனாங்க. அதனால சீனா பெரிய அளவு தடைகள் போட்டு அமெரிக்காவை எதிர்த்து சாதிக்கும் அப்படிங்கிறது இல்லை, 99% இல்லை. 1% கொடுக்கறது எதுக்கு அப்படின்னா, சீனாவோட கைக்கூலிகள் நிறைய பேர் உலகம் பூரா இருக்காங்க, நம்ம நாட்டில் மட்டும் கிடையாது. அண்ணன் அமெரிக்கா கிட்டே கொள்ள பயலுக இருக்காங்க. அவனுங்கெல்லாம் பேசுவாங்கிறக்காக 1% வச்சுக்க போ அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ ஆக மொத்தம் பேக் ஃபயரே ஆகாத ஆள் காசாக்குள்ள வரார். காசாவோட வரலாறு அப்படிங்கிறது 3ஆம் நூற்றாண்டுல இருந்து செதுக்கப்பட்டது. ஒருவேளை வரலாற்றை மாத்துறதுல என்னைய மாதிரி எக்ஸ்பர்ட் யாரும் இல்லைன்னு சொல்லிக்கிற ஆளு இதையும் மாத்துவாரோ? பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.